இந்த உலகத்தில் குஃப்ரிலே இருந்தவர்கள், இறை நிராகரிப்பிலே இருந்தவர்கள், இணை வைத்தலிலே இருந்தவர்கள், வரம்பு மீறிய செயற்பாடுகளிலே இருந்தவர்கள், குற்றச் செயல்களிலே உழன்று கொண்டிருந்தவர்கள், இப்படிப்பட்டவர்களுடைய முடிவுகள் என்னவாக ஆகியிருக்கிறது என்று அவர்களை போய் பார்த்துட்டு வர சொல்லுங்க அப்படி என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். எனவே மூமின்களுக்கு இதெல்லாம் ஒரு படிப்பினை. எங்கு என்ன அனர்த்தம் நடந்தாலும், என்ன சோதனை வந்தாலும், என்ன வேதனை வந்தாலும், இது அல்லாஹு தாலாவுடைய திட்டமிடலின் அடிப்படையில், அவனுடைய சித்தத்தின் அடிப்படையில் நடந்து வருகின்ற காரியங்கள். இதிலிருந்து நாங்கள் பாடம் பெற வேண்டும், படிப்பினை பெற வேண்டும், எங்களை நாங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும், எங்களை நாங்கள் திருத்திக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வுகளை தான் பெற வேண்டும். இன்று அவர்களுக்கு வந்தது நாளை நமக்கு வரும். அவர்களோடு முடிந்து விடாது. அவர்கள் அழிந்தார்கள், அழிக்கப்பட்டார்கள், சொத்து பத்துக்களை இழந்தார்கள், உயிர்களை இழந்தார்கள், அது அவர்களுக்குரியது. நமக்கு எதுவும் வராது என்று யாரும் நினைத்து விடக்கூடாது. நமக்கும் வரும். அப்படியான சந்தர்ப்பங்கள்ல இதனை பொறுமையோடு கடந்து செல்கின்ற பக்குவத்தை அல்லாஹு தஆலா தர வேண்டும் என்ற பாடத்தை இவைகளிலே இருந்து மூமின்கள் பெற வேண்டும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் எல்லாருக்கும் தெரியும், அல்லாஹு தஆலா நெருப்பை தண்டனையாக்கியவன் நெருப்பிலிருந்து அல்லாஹு தஆலா அவன் நினைச்ச பாதுகாக்கவுமே இல்லை. அமெரிக்காவுக்கு இந்த பெரிய காட்டுத்தீயை கொடுத்து 5 லட்சம் கோடி சொத்துக்கள் அழிவதற்கு காரணமாக இருந்த அந்த நெருப்புல தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்டார்கள். குல்னா யா நார் கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹிம். நாங்க நெருப்புக்கு சொன்னோம், நெருப்பை நீ சுடக்கூடாது, இந்த இப்ராஹிமுக்கு கூலா நீ இருக்கணும், இதமாக இருக்கணும், அவருக்கு சுகமாக நீ இருக்க வேண்டும் என்று நெருப்புக்கு சொன்னோம். அல்லாஹு தாலாவுடைய கட்டளையில் அது இருக்கிறது. நெருப்புக்கு நெருப்பாக சுட முடியாது. அல்லாஹு தாலாவுடைய ஓடர் இல்லாமல் அது இயங்க முடியாது. எனவே ஒரு நாட்டை, ஒரு தேசத்தை, ஒரு நகரத்தை அப்படியே கருக்கி சாம்பலாக்கிய நெருப்பு இப்ராஹிம் நபி அவர்களுக்கு ஒரு சிறு காயத்தை கூட, ஒரு சிறு வடுவை கூட ஏற்படுத்தாமல் இதமாக சுகமாக இருக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் தஆலா வச்சான். மூசா நபி அவர்களை நதியிலிருந்து, அந்த நீரிலிருந்து காப்பாற்றிய ரப்புல் ஆலமீன் அவரை துரத்தி வந்த ஃபிர்அவுனையும் அவருடைய ஆட்களையும் அந்த நீரிலே தான் மூழ்கடித்தான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரே விஷயம் சோதனையாகவும் வேதனையாகவும் அமைந்து விடுகிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா பொதுவாக சொல்கிறான், வகுல்லன் பிதம்பிஹி. இவ்வாறு வேதனைகள், தண்டனைகள் வந்தவர்கள், சோதனைகள் வந்தவர்கள் எல்லாரையும் அவரவருடைய பாவத்துக்காகத்தான் நாங்கள் அவர்களை தண்டித்தோம் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். ஏற்றுக்கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு, ஜீரணிப்பதற்கு கஷ்டமாக இருந்தாலும் குர்ஆன் சொல்லுகின்ற வியாக்கியானம், இந்த உலகத்தில் நடந்து வருகின்ற அழிவுகள், அனர்த்தங்கள், இவைகள் எல்லாவற்றுக்கும் அடிப்படையான காரணம் மனிதர்களுடைய குற்றச் செயல்கள் தான் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். லஹரல் ஃபஸாது ஃபில் பர்ரி வல் பஹர் பிமா கஸபத் ஐதின் நாஸ் லியுதீகஹும் பஅலல்லதி அமிலு. அல்லாஹு தஆலா சொல்கிறான், இந்த பூமியிலும் இந்த கரையிலும் குழப்பங்கள் வந்துவிட்டன, ஃபித்னாக்கள் வந்துவிட்டன, அழிவுகள், நாசங்கள் வந்துவிட்டன. எதனால் வந்தது தெரியுமா? அவங்க செஞ்ச வேலைகளால் தான் வந்தது. அவர்கள் செய்தவற்றின் சிலவற்றையாவது, அவர்கள் செய்த எல்லை மீறல்களில், பாவகாரியங்களில் சிலதையாவது இந்த உலகத்தில் அனுபவிச்சுட்டு போக வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தில் பூமியிலும் நிம்மதியாக அவர்களால் வாழ முடியவில்லை, கடலிலும் அவர்கள் நிம்மதியாக பயணம் செய்ய முடியவில்லை, எல்லாத்திலும் குழப்பங்கள் உண்டாகி இருக்கிறது என்று சொல்லி அதற்கு அடிப்படையான காரணம் அவங்களோட பாவங்கள், குற்றச் செயல்கள் என்று சொல்கிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் பாவங்களும் குற்றச் செயல்களும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலைவிரித்தாடுகின்ற போது அல்லாஹு தஆலாவுடைய தண்டனை வரும், அல்லாஹ்வுடைய வேதனை வரும், சோதனை வரும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அன்னை ஜைனப் பின் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்களில் ஒருவர் கேட்டார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, எங்களுக்கு மத்தியிலே நல்லவர்கள் இருக்கிற போது அல்லாஹு தஆலாவுடைய தண்டனை வேதனை வருமா என்று கேட்டார்கள். நாங்க நல்லாக்கள் இருக்கிறோம், கொஞ்சம் பேர் கெட்டு போய்தான், கொஞ்சம் பேர் செல்லுக்க காணல, பாவகாரியங்களில் ஈடுபடுகிறான், அநியாயங்களில் ஈடுபடுகிறான், ஹராமான செயற்பாடுகளில் ஈடுபடுகிறான், ஆனா நாங்க நல்லாக்கள் இருக்கிறோம். இப்படி இருக்கிற போது அல்லாஹு தஆலாவுடைய தண்டனை வருமா என்று அன்னை அவர்கள் கேட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம் இதா கஸுரல் ஹபஸ். ஆம், பாவங்கள் மிகைத்து விட்டால், தீமைகள் அதிகரித்து விட்டால், தீமைகள் தலைவிரித்தாடத் தொடங்கிவிட்டால் அல்லாஹு தஆலாவுடைய தண்டனை வரும். எல்லாருக்கும் சேர்த்து வரும், நல்லவர்களுக்கும் சேர்த்து வரும், கெட்டவர்களுக்கும் சேர்த்து வரும். ஆனால் நல்லவர்கள் அவங்களோட நீயத்துக்கு ஏற்ற மாதிரி நாளை மறுமையில் எழுப்பப்படுவார்கள். அது அவங்களுக்கு சோதனை.
அல்லாஹு தாலா தண்டனை வருகிற போது நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று வேறையா பிரிச்சு பிரிச்சு பார்த்து தண்டனை கொடுக்குற இல்லை. அது ஒரு ஏரியாவுக்கு வரும், அப்படி மொத்தமா வரும். அதுல நல்லவர்களும் சேர்ந்துதான் போவார்கள். சுனாமி வந்து அழிச்சிட்டு போனது கெட்டவர்கள் மட்டும் கொண்டு போகல, நல்லவரையும் சேர்த்தான் கொண்டு வச்சு. ஆனா அவங்களோட நீயத்துக்கு ஏற்ற மாதிரி மறுமையில எழுப்பப்படுவார்கள். அமெரிக்காவில் காட்டுத்தீ வந்து மிகப்பெரிய பேரழிவை ஏற்படுத்தியது என்றால் அதில் நல்லவர்கள் இருந்திருக்கலாம். நல்லவரை விட்டுப்பட ஒன்றும் செய்யலாது, தண்டனை மொத்தமா தான் வரும். அவரவருடைய நியத்துக்கு ஏற்ற மாதிரி நாளை மறுமையில எழுப்பப்படுவார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, பாவங்களும் குற்றச் செயல்களும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் இந்த உலகத்தில் தலைவிரித்தாடுகின்ற போது அல்லாஹ்வுடைய தண்டனை வேதனை உலகத்துக்கு எந்த வடிவத்தில் வேண்டும் என்றாலும் வரும் என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இவற்றையெல்லாம் பாடங்களாக படிப்பினைகளாக பெற்றுக்கொண்டு எங்களுடைய வாழ்வை சீரமைப்பதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சி செய்ய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த உலகத்தில் இடம்பெறுகின்ற பல்வேறு அனர்த்தங்கள், அகோரங்கள், அழிவுகள் இவை எல்லாவற்றுக்கும் பின்னணியில் மனித நடத்தைகள், மனித செயற்பாடுகள் முக்கியமான காரணியாக இருக்கிறது என்பதை குர்ஆனும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனைகளும் நமக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹு தஆலா அழிக்க நினைத்தால், தண்டிக்க நினைத்தால் தண்ணீராலும் அழிப்பான், காற்றினாலும் அழிப்பான், மழையினாலும் அழிப்பான். நான் மேலுக்கு சொன்ன சின்ன சின்ன அற்பமான விடயங்கள் என்று கருதிய விடயங்கள் ஊடாகவும் நமக்கு தண்டனைகள் வேதனைகள் துரத்தும். அல்லாஹு தஆலா ஆது கூட்டத்தை அழித்ததை பற்றி குர்ஆனிலே சொல்கிறான். காற்று, பெரும்புயற்காற்று. அந்த காற்று அவருடைய வீடுகள், மாடிமனைகள், கட்டடங்கள், அவருடைய உயிரினங்கள், ஆக்கள் எல்லாரையும் தூக்கி மேலுக்கு போட்டு கீழுக்கு வந்து உள்ற நேரம் தலை வேற ஆக்கள் வேற வந்து விழுந்தார். அல்லாஹு தாலாவுடைய கோபம் அப்படி. அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்பி அவர்களுக்கு போதனை செய்து அந்த நபிமார்களுக்கு கட்டுப்பட்டு தங்களை மாற்றிக்கொள்ளாத போது அல்லாஹ்வுடைய கோபம் ஒரு கட்டத்தில் இந்த காற்றை வைத்து அவர்களை தூக்கினான், அப்படி அழிச்சான். ஆது கூட்டம், ஹூது நபியுடைய சமுதாயம், சமூது கூட்டம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயம், அவங்களை அழிச்சது ஒரு சத்தம், ஒரு சவுண்ட். ஒரு மனிதனால சத்தத்தை ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் தானே கேட்க முடியும். இல்ல பண்ணா கேட்க இயலாது, காது வெடிச்சு போயிட்டு, ஹார்ட் வெடிச்சிட்டு. அல்லாஹு தாலா ஒரு சத்தத்தை விட்டு அந்த சமூது கூட்டத்தை முழுமையாக அழித்தான். இவங்களெல்லாம் எப்படி யார்? மிக பலசாலிகள், எங்களை விட பலமானவர்கள் இந்த உலகத்துல யாரும் இல்லை என்று சொன்னார்கள்.
பெரும் பெரும் மலைகளை எல்லாம் தங்களுடைய கைகளாலே குடைந்து மாடி மனைகளை அமைத்து வாழ்ந்த மிக பலமான சமுதாயம். அப்படியான ஆட்களை எல்லாம் மிக சின்ன பொழுதுக்குள்ளே அல்லாஹ் தஆலா அழித்து விட்டான். லூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் இறை நிராகரிப்பு, குஃப்ர், ஷிர்க் என்ற நிலையை தாண்டி ஒழுக்கச் சீர்கேடான காரியங்களிலே ஈடுபட்ட போது, குறிப்பாக தன்னினச் சேர்க்கையிலே ஈடுபட்ட போது, அந்த கிராமவாசிகளை அல்லாஹ் தஆலா அப்படி அழைத்தான். அவர்களுக்கு பொழிந்த மழையை கல்மழையாக பொழிவித்தான். வானத்திலிருந்து கல்லாக பொழிந்தது மழைகள். அதையும் மீறி அல்லாஹு தஆலா அந்த ஊரை அப்படியே உயர்த்தி, வானத்துக்கு உயர்த்தி தலைகளாக கொட்டிவிட்டான். ஃபஜஅல்னா ஆலியஹா சாஃபிலஹா, தலைகளாக கொட்டப்பட்டது ஒரு ஊர். அல்லாஹு தஆலாவுடைய கோபம், தன்னினச் சேர்க்கை. அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் இந்த காட்டுத்தீயை எதிர்கொண்டிருக்கின்ற அழிக்கப்பட்டிருக்கிற லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்துக்கு இது மிக பொருத்தமானது. லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் என்கிறது மிக ஆடம்பரமான நகரம், மிகப்பெரிய செல்வந்தர்கள் வாழ்ந்த நகரம். உலகத்தில் மிகப்பெரிய மாட மாளிகைகள், மிகப்பெரிய மாளிகைகள், மிக தாம்பிகமான ஆடம்பரமான மாளிகைகளை பார்க்கணும், அங்க பார்க்கணும். உலகத்துக்கு திரைப்படத்துறையை வழங்கி உலக மக்களை சீரழித்துக் கொண்டிருந்த ஒரு நகரம் ஹாலிவுட் என்ற திரைப்பட நகரம் அங்குதான் இருக்கிறது. மிக மோசமான திரைப்படங்கள், வன்மமான திரைப்படங்கள், மிக ஒழுக்கச் சீர்கேடுகளை விதைக்கின்ற திரைப்படங்களை நடிப்பதற்கான திறந்த அரங்குகள் அப்படியெல்லாம் உருவாக்கி வச்சிருந்தாங்க. உலகத்துல முதன் முதலாக தன்னினை சேர்க்கைக்கு அனுமதி கொடுத்த மாநிலம் கலிபோர்னியா. ஆணும் ஆணும் சேரலாம், பெண்ணும் பெண்ணும் சேரலாம், ரெண்டு பேரும் கல்யாணம் முடிக்கலாம் அப்படின்னு விபச்சாரம் கொடிகட்டி பறக்கின்ற நகரம். இப்படி உலகத்தில் என்ன பஞ்சமா பாதகங்கள் நடக்கிறதோ அத்தனை பாதகங்களும் நடந்து முடிந்த அந்த நகரம்தான் இந்த காட்டு தீயினால் ஒரு 5-6 நாட்களுக்குள்ளே முழுமையா அழிந்து போயிருக்கிறது. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா தண்டிக்க நினைத்தால் அவனுடைய தண்டனை எந்த ரூபத்திலும் வரும். அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹு தாலா ஒரு கிராமவாசிகளை அழிக்க நினைத்தான் என்றால், ஒரு ஊராரை அழிக்க நினைத்தான் என்றால், அவன் அந்த ஊரிலே இருக்கின்ற செல்வந்தர்களை, பணக்காரர்களை பாவகாரியங்களிலே ஈடுபடுகின்ற ஒரு நிலைக்கு வச்சிருவாங்க. ஊர்ல உள்ள பணக்காராக்கள் எல்லாம் மிச்சம் பாவத்தில் மிச்சம் முன்னணியில் இருப்பாங்க. அப்படியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்து எங்கட இவங்களை அழிக்க வேணும் என்ற அந்த நேரம் சந்தர்ப்பம் வருகிற போது ஃபதம்மர்னா ததுமீரா, ஒட்டுமொத்தமாக பூண்டோடு அழித்து விடுவோம். இப்படி அல்லாஹ் தஆலா சொல்றான். கலிபோர்னியாவுக்கு மிக பொருத்தம். கலிபோர்னியா மட்டுமல்ல, இந்த உலகத்தின் பல்வேறு நாடுகள், பல்வேறு நகரங்கள் இறை நிராகரிப்பிலே, குபிரிலே, பாவச் செயல்களிலே, எல்லை மீறல்களிலே, பஞ்சமா பாதகங்களிலே, ஒழுக்கச் சீர்கேடிலே நிறைந்து மெலிந்து வருகிற போது அல்லாஹு தஆலாவுடைய தண்டனை வேதனை வரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களை, இது அங்கு நடக்கிறது, இங்கு நடக்கிறது, எங்கோ நடக்கிறது, நமக்கெல்லாம் நடக்காதுன்னு நீங்க நினைக்கப்படாது. ஸ்ரீலங்காவுக்கு நிச்சயமா இப்படியான தண்டனைகள் வேதனைகள் எல்லாம் வராது என்று எங்கும் நமக்கு எழுதி தரப்படவில்லை. உலகத்தின் எந்த கோடியில் வாழ்ந்தாலும் பாவங்களும் குற்றச் செயல்களும் அநியாயங்களும் அக்கிரமங்களும் தலைவிரித்தாடுகிற போது, எல்லை மீறி விடுகிற போது அல்லாஹு தாலாவுடைய தண்டனை வேதனை நம்மை துரத்தும் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தண்டனைகளையும் வேதனைகளையும் பார்க்கிற போது அல்லாஹ்வை பற்றிய அச்சம், அல்லாஹ்வுடைய கடமைகள் மீதான ஆர்வம், பாவங்கள் மீதான வெறுப்பு நமக்கு வரணும். இவ்வளவு பெரிய வசதி வாய்ப்புகளுடன் தாக்களை எல்லாம் அல்லாஹ் தஆலா பூண்டோடு அழிச்சு போட்டான், ஒன்றும் இல்லாம ஆக்கி போட்டான். அகதி முகாம்களிலே போய் இருக்கிற அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஆக்கி போட்டான். நம்ம எம்மாத்திரம் என்று நாம் யோசிக்க வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த தண்டனைகள், இந்த சோதனைகள், அனர்த்தங்கள், வேதனைகள் எல்லாம் நம்முடைய ஈமானை புடம்புட வேண்டும். நம்முடைய அமல்களிலே மாற்றங்களை உண்டு பண்ண வேண்டும். நாங்கள் செய்கின்ற பாவச்ச செயல்களிலே இருந்து விடுபட்டு தௌபா செய்து நல்லவர்களாக மாறுவதற்கான சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா கேட்கிறான், அலம் யஅனி லில்லதீன ஆமனு அன் தக்ஷஅ குலூபுஹும் லிதிக்ரில்லாஹ் வமா நஸல மினல் ஹக் வலா தகூனு கல்லதீன ஊதுல் கிதாப் மின் கபில் ஃபதால அலைஹிமுல் அமத் ஃபகஸத் குலூபுஹும் வகதீரும் மின்ஹும் ஃபாசிகூன். இந்த மூமின்கள், இறை விசுவாசிகள் இறைவனை அஞ்சுவதற்கான காலமும் நேரமும் அவர்களுக்கு இன்னும் வரவில்லையா? உலகத்தில் நடைபெறுகின்ற இத்தகைய அழிவுகளை பார்க்கின்ற போதும், இத்தனை தண்டனைகளை பார்க்கிற போதும், இத்தனை கொடுமைகளை பார்க்கின்ற போதும் இறைவன் பக்கம் திரும்பி அவனை அஞ்சி நடக்கின்றதுக்கான நேரம் இன்னும் இவர்களுக்கு வரவில்லையா? எப்போது இவர்கள் மாறப்போகிறார்கள், எப்போது இவர்கள் திருந்த போகிறார்கள் என்று அல்லாஹு தஆலா நம்மிடத்தில் கேட்கிறான். லிதிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக், அல்லாஹ்வுடைய உபதேசத்துக்காகவும் சத்தியத்துக்காகவும் இவர்கள் எப்போது அஞ்சி நடக்கப் போகிறார்கள், அந்த கால நேரம் எப்போது இவர்களுக்கு வரப்போகிறது? நீங்க இருக்க வேணாம்.
இந்த ஈமான் கொண்டவர்கள் இருக்க வேணாம், வேதம் கொடுக்கப்பட்டவர்களைப் போல, முன்னுக்கு வேதம் கொடுக்கப்பட்டவர்களைப் போல ஆகிவிடக் கூடாது. அவர்களுக்கு வேதத்தின் செய்திகள் வந்தன, போதனைகள் வந்தன. காலம் செல்ல எல்லாவற்றையும் மறந்து மறுதலித்து அவருடைய உள்ளம் வன்மப்பட்டு போய் முழுமையாக பாவதாரிகளாக மாறி போய்விட்டார்கள். இப்படிப்பட்ட நிலையில் மூமின்கள் சமுதாயம், அல்லாஹ்வை நம்பிய சமுதாயம் ஆகிவிடக் கூடாது என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்து நம்ம எல்லோரையும் விழிக்குமாறு, சிந்திக்குமாறு, பாடங்கள் படிப்பினைகள் பெறுமாறு அழைக்கிறான். ஆக அன்புக்குரிய சகோதரர்களே, அது உலகத்தில் நடக்கின்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், நம்முடைய ஊரில் நடக்கின்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், சொந்த பந்தங்களிலே நடக்கின்ற நிகழ்வுகளாக இருக்கட்டும், அதெல்லாம் நமக்கு பாடங்களையும் படிப்பினைகளையும் தர வேண்டும். இன்றைய காலத்தில் நிறைய மரண செய்திகளை கேள்விப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். மிக நெருக்கமானவர்கள், நண்பவர்கள், ஊரை சேர்ந்தவர்கள் எதிர்பாராத முறையில் மரணங்கள் எல்லாம் சம்பவித்துக் கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். திடீர் திடீர்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மர்ம நாள் வருங்கிட்டா திடீர் திடீர்னு மரணங்கள் நடக்கும். ஒரு காரணமும் இல்லை, படுத்தாரும் இல்லை, இப்பதான் சைக்கிள்ல போனா திரும்பி வரல, இப்படி என்று எதிர்பாராத மரணங்கள் அதிகரித்த ஒரு காலம், வேதனைகளும் தண்டனைகளும் கொடுமைகளும் நிறைந்து போன ஒரு காலம். இதையெல்லாம் பார்த்து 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 எங்களுடைய உள்ளங்கள்ல மாற்றம் வரலண்டா, இன்னும் அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுகின்ற பக்குவம் வரலண்டா, இன்னும் தீமைகள்ல இருந்து பாவகாரியங்கள் இருந்து விலகிக் கொள்கின்ற உணர்வு எனக்கும் உங்களுக்கும் வரவில்லை என்றால் எங்களுடைய ஈமானை நாங்கள் பரிசோதிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இந்த சோதனைகள் வேதனைகள்ல இருந்து நல்ல பாடங்களை பற்றி படித்துக்கொண்டு நாங்கள் நன்மையான விஷயங்களில் செய்த விட்ட தவறுகளை சீர் செய்து கொண்டு, அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுவதிலே விட்ட தவறுகளை சீர் செய்து கொண்டு, பாவகாரியங்களிலிருந்து முழுகி பாவகாரியங்களிலிருந்து விலகி, முழுமையாக விலகி அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்து நடப்பதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா இத்தகைய நிகழ்வை எங்களுக்கு படிப்பினையாக கொண்டு சிந்திக்கின்ற மக்களாக, அதிலிருந்து பாடங்கள் படிப்பினை பெறுகின்ற மக்களாக, அதனால் ஈமானை உயர்த்திக் கொள்கின்ற மக்களாக எம் அனைவரையும் ஆக்கி அருள வேண்டும் என்று கேட்டு பிரார்த்தனை செய்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னல்லாஹ யஅமுருக்கும் பில் அத்லி வல் இஹ்சான் வ ஈதாஇ தில் குர்பா வ யன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வல் பகி يعظكم لعلكم تذكرون. اذكروا الله تعالى العظيم الجليل الجبار يذكركم واشكروا يهدكم ولذكر الله تعالى أكبر والله أقوى وأتم وأجل والله يعلم ما تصنعون.